ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? மீண்டும் ஒரு புதிய காணொளியில உங்கள் வலைத்தளம் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா என்றால் வட்டுக்கோட்டை Karainaker ரோடில் நிற்கிறோம். நாங்கள் வட்டுக்கோட்டை Karainaker ரோடில் நிற்கிறோம். இந்த Karainaker வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா என்றால் ராவணனுக்கு எங்களுடைய முப்பாட்டன், தமிழ் மன்னனுடைய எங்களுடைய முப்பாட்டனுக்கு கோயிலண்டை அமைச்சிருக்கிறார்கள். வருகின்ற வழியில், அதுவும் ஒரு பர வழியில் அமைச்சிருக்கிறார்கள், கோயிலண்டை அமைச்சிருக்கிறார்கள். அப்போ அந்த கோயிலை பற்றிய விடயங்களை நோக்கும் முகமாக தான் நான் இங்கே வந்திருக்கிறோம். அது சார்ந்த விடயங்களை இந்த காணொலியின் ஊடாக நாங்கள் பார்ப்போம், பாருங்க. ஆனால் புதிதாக இப்போ அமைச்சிருக்கிறார் போடாக்குது. ஏனென்றால் நல்ல ஒரு இயற்கைகளில் சூழ்ந்த ஒரு கடற்கரை பிரதேசத்தில் வந்து இந்த ஆலயம் வந்து அமைய பெற்றுள்ளது. இந்த ஆலயத்துக்கு போக்கு முதல் ஆளை வந்து எங்களுடைய காவல் தெய்வம் என்று சொல்லப்படுகின்ற வைரவ பெருமான் வந்து அமைந்திருக்கின்றார். வைரவ பெருமான் வந்து காவல் தெய்வமாக வந்து இந்த ஆலயத்துக்கு முன்வாசல்ல வந்து அமைஞ்சிருக்கின்றார். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு விடயங்களாக என்னென்ன சிவலிங்கங்கள் இங்கே வந்து பொறிக்கப்பட்டிருக்கின்றது, என்னென்ன விடயங்கள் காணப்படுகின்றதுன்னு சொல்லி விடயங்களை நாங்கள் பார்ப்போம். அதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12 அடி உயரத்தில் வந்து எங்களுக்கு தெரியும் தமிழில் வந்து 12 உயிரெழுத்துக்கள் காணப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதுபோல இந்த 12 அடியில வந்து இந்த ராவணனுடைய சிலை வந்து வைக்கப்பட்டுள்ளதாக வந்து சொல்லுகின்றார்கள். 12 அடி உயரத்தில் இந்த ராவணனுடைய சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும் தமிழில் வந்து 12 உயிரெழுத்துக்கள் காணப்படுகின்றது. அதுபோல 12 அடி உயரத்தில் வந்து எங்களுடைய ராவணன், எங்களுடைய தமிழ் மன்னனுடைய முப்பாட்டன் என்று சொல்லப்படுகின்ற ராவணனுடைய சிலை வந்து அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு மிகச்சிறந்த ஒரு விடயம். என்ன கருங்கல்லில் வந்து முழுமையாக கருங்கல் வேலைப்பாடுகளை கொண்டதாக காணப்படுகின்ற இந்த சிலை 12 அடி உயரத்தில் வந்து இந்த ராவணனுடைய சிலை வந்து அமைக்கப்பட்டிருப்பது வந்து சிறப்பு வாய்ந்தது. அப்படி நீங்கள் பின்னால் பார்த்தீங்கன்னா என்றால் சிவலிங்கமும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. கருங்கல்ல போட்டு குமித்து வச்சு கொண்டு அதுக்கு மேலே ராவணனுடைய சிலை வந்து அமைச்சிருக்கிறார்கள். ஒரு சிறந்த ஒரு வேலைப்பாடு என்று நான் நினைக்கிறேன். 12 படிகளில் 12 படிகளுடைய உயரத்தில் வந்து 12 அடி உயரத்தில் சிவலிங்கம் அமையப்பெற்றுள்ளது. தமிழில் 12 உயிரெழுத்துக்கள் உள்ளது போல 12 படிகளில் 12 அடிகளில் வந்து சிவலிங்க பெருமான் வந்து அமைந்து விளங்குகின்றார். இங்கே பார்த்தீங்கள் என்றால் எங்களுக்கு தெரியும், 12 படிகளை கொண்டுதான் இந்த சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை செய்யப்படும். 12 படிகளை கொண்ட உயரத்தில் வந்து இந்த சிவலிங்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 அடி உயரத்தில் வந்து இந்த 12 சிவலிங்கம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் மிகவும் ஒரு சிறந்த ஒரு விடயமாகத்தான் அது வந்து என்னென்றால் இப்போ இந்த கைலை காட்சியை நாங்கள் பார்ப்போம். அதுபோல் ஆலயத்தினுடைய வலதுபுறத்திலேயே விநாயகருடைய கடவுளுடைய சிலை வைக்கப்பட்டுள்ளது. அதோட ஐயப்பனுடைய சிலையும் வந்து இங்கே வைக்கப்பட்டுள்ளமை வந்து சிறப்புக்குரியது. அதுபோல ஒரு முனிவருடைய சிலையும் வந்து இங்கே காணப்படுகின்றது. ஆலயத்தினுடைய வலதுபுறத்தில் வந்து அகத்தியருடைய சிலை வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் கமண்டலத்திலோடு நிற்கின்ற இந்த சிற்பம் வந்து இந்த சிலை வந்து மிகச்சிறப்பான முறையில் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு அகத்தியருடைய கதை தெரியும். அகத்தியர் வந்து கமண்டலத்தில் வந்து நீரை எடுத்துக்கொண்டு, கங்கை நீரை எடுத்துக்கொண்டு வந்து வருகின்ற பொழுது காகம் தட்டிவிட்டு, காக வடிவில் வந்து பிள்ளையார் தட்டிவிட்டு அந்த கங்கை காவேரியாக பெருக்கெடுத்த கதை எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சின்ன நாங்கள் படிச்சிருப்போம். அகத்தியருடைய தோற்றம் கட்டை தோற்றம் என்று தெரியும் எங்களுக்கு. அந்த அகத்தியருடைய சிலை வந்து இங்கே வந்து மிகச்சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. ராவணன் கையிலே மலையை பெயர்த்த கதை உங்களுக்கு தெரியும். அதில் வந்து தனது 10 கரங்களில் ஒன்றையும் தலைகளில் ஒன்றையும் ஒடித்து சாமகானம் வாசித்து அந்த கைலை மலையிலிருந்து தப்பியதாக சொல்லப்படுகின்ற அந்த வரலாறு எங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுபோல இந்த கைலை மலையில வந்து கைலை மலையில வந்து சிவபெருமான் இருப்பது போலவும் அந்த கைலை மலையை கீழே ராவணனுடைய சிற்பம் வந்து செதுக்கப்பட்டுள்ளது. ஒரு மிகச்சிறந்த விடயம் பார்த்தீங்கள் என்றால் மேலே சிவலிங்கம் காணப்பட ராவணேஸ்வரம் என்று சொல்லி இதற்கு பேர் சூட்டப்பட்டிருக்கின்றது. ராவணேஸ்வரம் என்று சொல்லி அந்த ஆலயத்துக்குரிய பேர் வந்து சூட்டப்பட்டுள்ளமை வந்து குறிப்பிடத்தக்கது.
இந்த ராவணன் சிலைக்கு முன்னாக நந்தி அமைக்கப்பட்டுள்ளமையும் வந்து குறிப்பிடத்தக்கது. ஏன் நந்தி வந்து கடவுளை பார்த்த வண்ணம் நந்தி இருக்குது, சிவலிங்கத்தை பார்த்த வண்ணம் நந்தி இருக்குது. எங்களுக்கு தெரியும், சிவலிங்கத்தை பார்த்த வண்ணம் எங்களுக்கு நந்தி இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இப்போ என்ன இந்து சமயத்தில் காணப்படுகிற நம்பிக்கை என்னவென்றால், நாங்கள் ஆன்மாக்கள் வந்து இறைவனை அடைய வேணும், எங்களுக்கு தெரியும். அப்போ அது வந்து ஆன்மாக்களை இறைவனை அடையணும்னு சொன்னால் எங்களுடைய சிந்தனை முழுக்க இறைவனை நோக்கியவாறு அமைய வேண்டும். அதுபோல தான் என்ன நந்தியை பார்த்தீங்கன்னா என்றால் எப்பவுமே இறைவனை நோக்கியவாறு அமையும். அதுபோல எங்களுடைய சிந்தனையும் எங்களுடைய செயற்பாடுகளும் இறைவனை நோக்கியவாறு அமைய பெற்றால் எங்களுடைய இறுதி லட்சியமாகிய முத்தி இன்பத்தை நாங்கள் அடைந்து கொள்ளலாம் என்ற அந்த அடிப்படையில் வந்தால் இந்த சிவலிங்கம் நோக்கியவாறு இந்த நந்தி வந்து எப்பவுமே எல்லா ஆலயங்களிலுமே காணப்படக்கூடிய விடயமாக சொல்லப்படுகின்றது. இதுதான் இதனுடைய கருத்தாகவும் வந்து நிகழ்கின்றது. அதுபோல எங்கால சிவன் உமையுடைய சிலை வந்து பார்வதி சமேதராக வந்து இங்க சிவபெருமான் வந்து இருக்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியும் வந்து எங்களுக்கு சிறந்த ஒரு விடயமாக சொல்லப்படுகின்றது. இங்க வந்து ஆலய வழிபாடுகள் பூஜை முறைகள் எல்லாம் மிகச்சிறந்த முறையிலே கொண்டாடப்பட்டு வருகின்றதற்கான ஆதாரங்கள் வந்து இன்றும் எங்களிடத்துல வந்து காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு ஏற்றவாறு இந்த அதிகாலையில வந்து ஐயர் பூசை செய்து போயிருக்கிறார் போல. அதற்குரிய அடையாளங்கள் அதற்குரிய சான்றாதாரங்கள் வந்து இங்கே இருக்கின்றது. அதுபோல இங்கே வந்து பொங்கல் பொங்கி வழிபாடு செய்கின்ற ஒரு வழிபாட்டு முறை கூட இந்த இருந்திருக்கின்றதற்கான சான்றாதாரம் என்னென்றால் இங்கே பொங்கல் பொங்கி வழிபாடு செய்திருக்கின்றார்கள். அதற்குரிய ஆதாரங்கள் இருக்கின்றது. உண்மையிலேயே இலங்கையில எங்களுடைய முப்பாட்டன் என்று சொல்லக்கூடிய வகையில வந்து ராவணனுக்கு ஒரு ஆலயம், இலங்கையினுடைய வடக்கில வந்து யாழ்ப்பாணத்துல குறிப்பாக moolai பிரதேசத்துல வந்து இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது என்றால் எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை. எங்களுக்கெல்லாம் ஏன் நாங்கள் சொல்றோம், நாங்கள் ராவணனுடைய பரம்பரை, எங்க ராவணன் எங்களுடைய முப்பாட்டன் என்று சொல்லுகின்ற வரலாறு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில வந்து இலங்கையினுடைய வடக்கில யாழ்ப்பாணத்துல குறிப்பாக மூலாயில இந்த ஆலயம் அமைய பெற்றுள்ளமை வந்து எங்களுக்கெல்லாம் பெருமை சார்ந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில இது சார்ந்த விடய இந்த ஒரு இயற்கைகளில் சார்ந்த ஒரு பிரதேசத்துல வந்து இந்த ராவணன் ஆலயம் வந்து அமைப்பட்டுள்ளது. என்றால் சைடில் பார்த்தீங்கன்னா கடற்கரை சூழ்ந்த இயற்கைகளில் சூழ்ந்த ஒரு பிரதேசத்துல வந்து இந்த ஆலயம் அமையப்பெற்றுள்ளது. ஒரு முக்கியமான குறிப்பிடத்தக்க விடயமாக அமைகின்றது.
நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். யாராவது புதிதாக சேனலுக்கு வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பகிர்ந்து மீண்டும் மீண்டும் காணொளி போடுவதற்கு உங்களுடைய உந்துதல்கள் எங்களுக்கு மேலும் மேலும் காணொளிகள் போட வழிவகுக்கும் என்ற அடிப்படையில் இந்த காணொலியோடு நான் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி.